இனிய காலை வணக்கம். இன்றைய தமிழ் பஞ்சாங்கம். இன்று கார்த்திகை 29, டிசம்பர் 15, திங்கட்கிழமை, கிருஷ்ணபக்ஷம், ஏகாதசி இரவு 9:21 வரை, பிறகு துவாதசி. நட்சத்திரம் சித்திரை காலை 11 வரை, பிறகு சுவாதி. சோபான யோகம் மதியம் 12:31 வரை, பிறகு அதிகண்டம். கரணம் பவம் காலை 8:04 வரை, பிறகு பாலவம் இரவு 9:21 வரை, பிறகு கௌளவம். அமிர்தாத யோகம், பாலாரிஷ்ட யோகம். பாலாரிஷ்ட யோகம் காலை 11:09 வரை, பிறகு அமிர்தா யோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சந்திராஷ்டமம். பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு இன்று ஏகாதசி விரதம், சமநோக்கு நாள், நேத்திரம் 1, ஜீவனரை. நன்றி, வணக்கம்.